வணக்கம். செய்திச் சுருக்கம்.
குற்றவியல் மசோதாக்களுக்கு ஜனாதிபதி முர்மு ஒப்புதல். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்து அமலில் இருக்கும் 3 குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. அதன்படி பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா ஆகிய 3 திருத்தப்பட்ட சட்ட மசோதாக்களை கடந்த ஆகஸ்ட் மாதம் மத்திய அரசு தாக்கல் செய்தது. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பால் அவை பார்லிமெண்ட் நிலைக்குழு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அக்குழு ஆலோசனைகளுடன் தனது பரிந்துரையை கடந்த மாதம் சமர்ப்பித்தது. அதனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா லோக்சபாவில் தாக்கல் செய்தார். இந்த 3 மசோதாக்களும் லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து இந்த மசோதாக்கள் ஜனாதிபதி ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டன. இவற்றிற்கு ஜனாதிபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த 3 மசோதாக்களும் அடுத்த 3 மாதங்களுக்குள் சட்டமாகிறது.
வாஜ்பாயை புகழ்ந்த நிதிஷ், கூட்டணியில் சலசலப்பு. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்த நாளில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவரை புகழ்ந்து பேசினார். வாஜ்பாய் ஒரு சிறந்த தலைவர். அவரது ஆட்சி காலத்தில் நான் MP, மத்திய அமைச்சராக இருந்தேன். எனக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுத்து அழகு பார்த்தவர் அவர். பீகார் முதல்வராக நான் பொறுப்பேற்றதில் வாஜ்பாய்க்கு முக்கிய பங்கு உண்டு. பாரபட்சமின்றி ஆட்சியை செய்தார். என் வாழ்நாளில் அவரை மறக்க முடியாது. வாஜ்பாய் மீது அதீத மரியாதை வைத்துள்ளேன் என நிதிஷ்குமார் கூறினார். அப்படியென்றால் அரசியலில் வாஜ்பாயின் கொள்கைகளை ஏற்கிறீர்களா என நிருபர் கேட்க, வாஜ்பாய் மிகச்சிறந்த நிர்வாகி. அவரது ஆட்சியில் மக்களுக்கு பல நன்மைகள் நடந்துள்ளன. அவருடன் நானும் இணைந்து பல பணிகளை செய்துள்ளேன் என்றார்.
हे अटल बिहारी वाजपेयी जी का आज जन्मदिन है और हम लोग ने उनकी शुरुआत की है और बहुत खुशी है। और उनके साथ हम लोगों का रिश्ता, हम लोगों का संबंध हमारा बहुत ज्यादा रहा है। जब हम MP रहे हैं तब से, और जब उनकी सरकार बनी 100 साल हमको उन्होंने 3 विभाग की जिम्मेवारी दी थी और कितना मानते थे, और फिर हमको यहाँ का मुख्यमंत्री बनाने में, तो इसलिए उनका तो जो मेरे प्रति एक जिसको कहिए कि प्रेम था, हमको बहुत मानते थे और उनके प्रति मेरा बिल्कुल जो एक कहिए कि उनके प्रति आदर का भाव है, वो सब जीवन भर रहेगा मेरा, समझ गए ना, जब तक हम हैं। और इतना ज्यादा उनका था, और जान लीजिए कि जब जितना दिन भी रहे वो प्रधानमंत्री, तो वो कभी भी किसी दूसरे धर्म, किसी दूसरे वालों को कोई दिक्कत नहीं होती थी, तो बहुत अच्छे ढंग से सब कुछ चलाते थे।
अभी तो जो कुछ भी हुआ हो, लेकिन बहुत अच्छा काम किए। तो हम लोगों को तो लगाव है उनसे, तो हमारा तो रहेगा ही, हम तो उनके प्रति आदर का भाव है, इसलिए तो हम आए। अब बाकी
क्या उनकी विचारधारा को आज माना जा रहा है? आज के मौजूदा हालात में अटल जी का जो आइडियोलॉजी था उसको क्या मान रहे हैं?
अरे क्या बात करते हैं, हम तो आपको बता रहे हैं, उनका तो इतना अच्छा काम था, और कितना बढ़िया काम किए हैं बोलिए। और कौन कौन चीज नहीं, जो चीज भी हम करते थे, कभी भी मीटिंग होती थी और तुरंत तुरंत उसको स्वीकार करते थे। और कितना ज्यादा काम हुआ हर क्षेत्र में जो हमको उन्होंने दिया, तो हर एक जगह हम काम किए हैं, तो सब तो बात है, आप लोगों को मालूम है। तो इसीलिए इनके प्रति मेरा बहुत ज्यादा लगाव है।
RJD தலைவர் லாலுவின் மகனும் துணை முதல்வருமான தேஜஸ்வி யாதவ் உடனிருக்கையில் நிதிஷ்குமார் இப்படி பேசினார். பிரதமர் வேட்பாளர் துவங்கி சனாதன ஆதரவு, எதிர்ப்பு, ஹிந்தி சர்ச்சை என இந்தியா கூட்டணியில் அடுத்தடுத்த சர்ச்சைகள் எழுந்து வரும் நிலையில் நிதிஷின் வாஜ்பாய் ஆதரவு பேச்சு கூட்டணியில் மேலும் சூட்டை கிளப்பியுள்ளது.
நெல்லையில் 16 பேர் பலி, 1064 வீடுகள் இடிந்தது. 17, 18 அன்று தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரியில் அதி கனமழை கொட்டி தீர்த்தது. திருநெல்வேலி, தூத்துக்குடியில் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்தன. பலர் தங்களது உடைமை மற்றும் வீடுகளை இழந்தனர். சில உயிர் பலியும் நடந்தது. திருநெல்வேலியில் ஏற்பட்ட சேத விவரங்களை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. இதுவரை 16 பேர் பலியாகியுள்ளனர். 1064 வீடுகள் இடிந்துள்ளன. 67 மாடுகள், 135 கன்றுகள், 504 ஆடுகள், 28,392 கோழிகளும் மரணமடைந்துள்ளன. வெள்ள பாதிப்பு நிவாரணமாக 2.87 கோடி ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 58,14,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என நெல்லை கலெக்டர் கார்த்திகேயன் கூறியுள்ளார்.
மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிப்பு, திமுக அரசின் நிவாரணம் போதாது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் அறிக்கை. மிக்ஜாம் புயல் மழையின் போது CPCL ஆலையில் இருந்த கச்சா எண்ணெய் கழிவு மழை நீருடன் கலந்து எண்ணூர் கடலில் கலந்தது. எண்ணெய் படலத்தால் படகுகள், மீன்பிடி சாதனங்கள் சேதமடைந்துள்ளது. மீன்பிடி தொழிலும் பாதித்துள்ளது. எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்டோருக்கு 7,500, மீனவ குடும்பங்களுக்கு 12,500, படகு சரி செய்ய 10,000 ரூபாய் வழங்கப்படும் என திமுக அறிவித்தது. இந்த நிவாரணம் போதுமானதல்ல. நிவாரணத்தை உயர்த்தி வழங்கக் கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய மீனவர்களை கைது செய்து வழக்கு போட்டது கண்டிக்கத்தக்கது. விலைவாசி, வாழ்வாதார பாதிப்பு கருதி நிவாரணத் தொகையை 2 மடங்காக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒவ்வொரு படகுக்கும் 50,000, ஃபைபர் படகுக்கு 30,000, கட்டுமரத்திற்கு 20,000, மீன்பிடி வலைக்கு 25,000 ரூபாய் வழங்க வேண்டும் என பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
கோவை CSI all souls சர்ச்சில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சர்ச் வளாகத்தில் இயேசு பிறப்பு குடில் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்தது. கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை ரெவரண்ட் சார்லஸ் சாம்ராஜ் தலைமையில் நடந்தது. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் மற்றும் கோவை குருஜி சாமிகள் பங்கேற்றனர். கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சர்ச் வளாகத்தில் மும்மதத்தினரும் சேர்ந்து மரக்கன்று நட்டனர்.
பைபிளில் டேனியல் அதிகாரம் 2:22 வசனத்தில் குறிப்பிடப்படுகிறது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். அறிவுடையவர்களுக்கு அறிவையும் ஞானமுடையவர்களுக்கு ஞானத்தையும் தரக்கூடியவராக இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய அந்த அற்புதமான வசனங்களை இன்றைக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த ஆண்டு நமக்கு பல்வேறு சந்தோஷங்களையும் அளித்திருக்கிறது, ஒரு சில சிரமங்களையும் அளித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சிரமங்களை தவிர்த்து எதிர்வரக்கூடிய புத்தாண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக, இயேசு கிறிஸ்து அவர்களுடைய வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் காலங்களையும் சமயங்களையும் மாற்றி நம்முடைய சமூகத்திற்கும் இந்த தேசத்திற்கும் மிகச் சிறந்த ஒரு வளர்ச்சி மிக்க ஆண்டாக மாற வேண்டும் என்று நாம் அனைவரும் இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். இந்த நிகழ்வு ஆரம்பிப்பதற்கு முன்னால் அற்புதமாக நம்முடைய ஃபாதர் பாஸ்டர் அவங்க அழகா சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து என்பவர் கிறிஸ்துவ சமூகத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, அவர் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொந்தமானவர், உலக சமுதாயத்திற்கு சொந்தமானவர். அதுதான் இங்க இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதனாலதான் எங்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க. வெறும் இயேசு கிறிஸ்துக்கு மட்டும் சொந்தமானவர்னா நாங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது. மனிதகுலம் அத்தனை பேர்களும் இயேசு கிறிஸ்துவை நினைவுபடுத்த வேண்டும். அவர் அளித்த சமாதானத்தை, அவர் அளித்த அன்பை, நல்லிணக்கத்தை நாம் அனைவரும் போற்ற வேண்டும் என்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் மூலமாக சகோதரத்துவத்தை அனைவருக்கும் நாம் பரப்ப வேண்டிய அற்புதமான சூழலில் இருக்கிறோம். மதங்களை கடந்து மனித நேயம் என்பது போன்று இன்றைக்கு மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய பிளவுகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் முதலில் அன்பு கரம் நீட்ட வேண்டும். அப்படி கிறிஸ்துவ பெருமக்கள் இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் நோக்கி இங்கு அன்பு கரம் நீட்டியிருக்கிறீர்கள். அதே போன்று ரம்ஜான், பக்ரீத் போன்ற பெருநாட்களில் நாங்கள் அன்பு கரம் நீட்டுகிறோம். அதே போன்று சுவாமிஜி குருஜி அவர்கள் சொன்னது போன்று சமத்துவ பொங்கல் என்று அனைவரையும் சரிசமமாக அழைத்து எல்லோரும் இந்த தேசத்தில் ஒன்றாக வாழ்வோம் என்ற ஒரு உன்னத நிலைப்பாட்டில் இந்து சகோதரர்களும் ஒன்றிணைந்து கொண்டாடுகிறார்கள். இந்த நல்லிணக்கம் தொடர வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலிருந்து மீண்டும் இன்னும் சிறப்பான நம் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐஸ்லாந்து போல மாறிய ஊட்டி தலைக்குந்தா.
நீலகிரியில் வழக்கமாக நவம்பர் முதல் பிப்ரவரி வரை பனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். டிசம்பரில் உறைபனிப்பொழிவு இருக்கும். இதனால் வெப்பநிலை 4 டிகிரிக்கும் குறைவாக செல்லும். ஞாயிற்றுக்கிழமை பனியின் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. தலைக்குந்தாவில் வெப்பநிலை 0 டிகிரியாக பதிவானது. கடும் குளிரால் தோட்ட தொழிலாளர்கள், மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கினர். ஊட்டி குதிரை பந்தய மைதானம், காந்தல் முக்கோணம், தலைக்குந்தா, கேத்தி பள்ளத்தாக்கு பகுதிகளில் பனி படர்ந்து வெள்ளை கம்பளம் விரித்தது போல் காணப்பட்டது.